உலகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகம் பார்த்து சொல்லப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் இலவச ஆலோசனை வழங்கப்படுகிறது. ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம் இலங்கை, இந்தியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு சென்று தற்போது ஜெர்மன் நாட்டுக்கு வருகை தந்துள்ளார். சுவிட்சர்லாந்தில் தற்போது ஒரு காய்ச்சல் வேகமாக பரவி வருவதன் காரணமாக சில அத்தியாவசிய மருந்துகளின் பற்றாக்குறை நிலவி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆஸ்பிரின் போன்ற பொதுவான மருந்துகள் கூட குறைவான அளவிலேயே காணப்படுவதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த மாத இறுதி வரை தொற்றுகளின் எண்ணிக்கை அதன் உச்சத்தை எட்டாது என்று நிபுணர்கள் நம்புகின்றனர். புதிய ஆஸ்பிரின் சப்ளைகளை பெறுவதில் தாமதம் ஏற்படும் என்று மருந்தகங்கள் தெரிவித்துள்ளன. பிப்ரவரி வரை விநியோகங்கள் எதிர்பார்க்கப்படுவதில்லை. இருந்தாலும் சில மருந்தகங்களில் இன்னும் சிறிய கையிருப்புகளே உள்ளன. இந்த நிலைமையானது வளர்ந்து வரும் காய்ச்சல் தொற்று நோயை நிர்வகிப்பதிலும் அடிப்படை மருந்துகளுக்கான வரையறுக்கப்பட்ட அணுகலிலும் உள்ள சவால்களை எடுத்து காட்டுகிறது.